காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக நாம் நாள்தோறும் மகான்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே வித்யாரண்யரிடம் தொடங்கி நாம் இப்பொழுது வேதாந்த தேசிகனிடம் வந்திருக்கிறோம். வேதாந்த தேசிகனை பற்றி நேற்று எனக்கு கிடைத்த அந்த குறுகின கால அளவுக்குள்ளே அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதையும், அவர் ஹயக்ரீவருடைய பெரிய அனுகிரகம் பெற்றவர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அவர் ஹயக்ரீவரை துதி செய்து ஒரு ஸ்தோத்திரம் தந்திருக்கிறார். அந்த ஸ்தோத்திரத்தை நாம் தினந்தோறும் பாராயணம் செய்தால் நமக்கு நிறைய நலன்கள் உண்டாகும். குறிப்பாக கல்வி நலம், குறிப்பாக பள்ளி பிராயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரியில் படிக்கின்றவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இவர்களெல்லாம் அந்த ஹயக்ரீவ மந்திரம் இருக்கிறதே, அந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் தினந்தோறும் பாராயணம் செய்தால் அவர்களுக்கு நிச்சயம் நலன் ஏற்படுவதை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே காணலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதியும் ஆதாரம் என்று தொடங்குகிற அந்த ஸ்லோகம் இருக்கிறதே, அதை நமக்கு அருளி செய்தவர். அவருக்கும் வாழ்க்கையில காஞ்சிபுரத்திலே அவர் வசித்த காலத்தில் எதிர்ப்புகள் இருந்தது. அதுல என்னன்னா, அவர் சுத்த சுயம்பிரகாசர். அப்படின்னா என்ன, அவர் அழைத்தால் தெய்வம் வரும், தேவசக்திகள் அவருக்கு கட்டுப்படும், அவர் என்ன சொல்லுகிறாரோ சொல்கிறபடி நடக்கும், அவருடைய வாக்குக்கு அப்படி ஒரு சக்தி இதெல்லாம். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லுகிற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஒரு முறை என்ன செய்ததுன்னு சொன்னா, இவர் காலத்தில், இவர் வசித்த அதே காலத்தில், இவர் வசித்த அதே இடத்தில் பக்கத்துல ஒரு இளைஞன், அவன் ஒரு அனாதை. அப்பா அம்மாலாம் சிறு வயதிலேயே தவறிவிட்டார்கள். எப்படி மலையிலேயும் காட்டிலேயும் தாவரங்கள் தானாக வளர்ந்து தழைக்கிறதோ அதுபோல வளர்ந்து விட்டவன். அந்த காலத்தில் தனித்து வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான ஒன்று. இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது தான் மனிதர்களுக்கு விதிக்கப்பட்டதிலே உயர்ந்த தர்மம். எல்லாராலையும் சன்னியாசியாகி துறவு மேற்கொள்ள முடியாது. சந்நியாச தர்மத்தை விட உயர்ந்ததாக இல்லற தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி திருவள்ளுவர் கூட அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லி 10 குறள்ல இதை பற்றி இல்வாழ்க்கையினுடைய சிறப்பை எல்லாம் அவரும் சொல்லி இருக்கிறார். கிரகஸ்தாசிரமம் என்று நம்முடைய மதமும் இதை வழிமொழிகிறது. கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து அறத்தோடு கூடி கற்போடு கூடி ஒரு ஒழுங்கான வாழ்க்கை வாழ்ந்து பிள்ளைகளை உண்டாக்கி அவர்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு நல்ல வழி காட்டி பாடுபடுவது அப்படிங்கிறது தான் இல்வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவம்.
ஆனால் இப்போ கல்யாணம் அப்படின்னு சொன்னாக்கா இன்றைக்கு வந்து, அதாவது பெரியவர் வந்து இந்த விஷயத்தை சொல்லுவது வந்து போன நூற்றாண்டு, பெரியவர் வந்து போன 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் 1994 ஜனவரி 8ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார். நான் சொல்லுகிற இந்த விஷயத்தை எல்லாம் அவர் எப்போ சொல்லியிருக்காருன்னா 1950-60கள், அதாவது இன்றைக்கு ஒரு 75 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த காலகட்டத்தில் வரதட்சணை கொடுமை நம்ம நாட்டில் நிறைய இருந்தது. குறிப்பாக பெண்ணை பெற்றவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். ஒரு பழமொழியே இருந்தது, 6 பெண்ணை பெற்றவன் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாகி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பெண்ணுன்னு ஒருத்தி வந்து பிறந்துட்டா அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அவன் கழண்டு போகணும், அவன்கிட்ட இருக்கிற எல்லா செல்வமும் போயிடும். அப்பதான் அந்த பெண்ணை கரை சேர்க்க முடியும். எவ்வளோ தங்கம் போடுவேன், எவ்வளோ எழுதி வைப்பேன், பாத்திரம் பண்டம், அது போக கல்யாண செலவு எல்லாம் பெண்ணை பெற்றவனை சார்ந்தது. நாம் அதையெல்லாம் பார்த்திருக்கோம், கடந்து வந்திருக்கோம். இன்றைக்கு நான் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பேசி கொண்டிருக்கிற இன்றைக்கு அந்த நிலையில பெரிய மாற்றத்தை பார்க்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, பெண்கள் இன்றைக்கு ஆண்களை விட மிக அதிகமாக வேகமாக கல்வி கற்று வேலைக்கு போய் சம்பாதித்து இன்றைக்கு அவர்கள் வந்து தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து விட்டார்கள். அதற்கு பின்புலத்தில் இன்றைக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தாலே ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறார் போல ஒரு பெரிய கால மாற்றம் இன்றைக்கு ஏற்பட்டு விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்பொழுது அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. பெரியவர் இதை சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு பெண்ணை பெற்றவன் சிரமப்பட வேண்டிய ஒரு நிலை. ஆனால் அன்று வேதாந்த தேசிகன் காலத்திலே அன்றைக்கு பெண்கள் தான் உயரத்தில் இருந்தார்கள். நல்ல அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யார் விரும்புகின்றார்களோ அவர்கள் பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு பணம் கொடுக்கணும். அப்பத்தான் திருமணத்திற்கு அந்த பெண்ணை அவன் தருவான், தானமாக தருவான். அவன் வந்து தன் பெண்ணை அப்படியே தூக்கி கொடுத்துட்றான். அப்போ அவனுக்கு ஒரு நஷ்ட ஈடு போல அவனுக்கு பணம் தருவது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அன்றைக்கு நடைமுறையில் இருந்தது. உண்மையில் ஆண்களை பெற்றவர்கள்தான் செலவாளிகளாக இருந்தார்கள். காலப்போக்கில் அது அப்படியே மாறி பெண்ணை பெற்றவர்கள் என்று ஆகிவிட்டது. அதை அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டு அவர் சொல்றார், இவன் ஒரு அனாதை, இவனுக்குன்னு எதுவுமே இல்லை அப்படின்னும் பொழுது இவனுக்கு யார் பெண் தருவார்கள், இவனுக்கு எங்க இருக்கு பணம் இல்லையா? ஆனால் அவனை கூப்பிட்டு வேதாந்த தேசிகனுக்கு எதிராக சிந்திக்கின்றவர்கள் அவனை தூண்டி விடுகிறார்கள். எப்படின்னா, இந்த பார், உனக்கு கல்யாணம் ஆகணும்னா என்ன வேணும்? பணம் வேணும். பணம் வேணும்னா என்ன பண்ணணும்? நீ இப்படியே இருந்தேன்னா உனக்கு பைசா எல்லாம் கிடைக்காது. நீ நேராக என்ன பண்ற, இந்த வேதாந்த தேசிகன்கிட்ட போய் பணம் இருந்தால் தான் எனக்கு கல்யாணம் ஆகும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆகையினாலே எனக்கு பணம் வேணும், மகாலட்சுமி கிட்ட சொல்லி எனக்கு பணம் கொடுங்கோ, வாங்கி கொடுங்கோ. நீங்கள் கூப்பிட்டா மகாலட்சுமி வருவாளாமே, நீங்கள் கேட்டால் மகாலட்சுமி தருவாளாமே, எல்லாரும் சொல்கிறா, அது உண்மைனா எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்கோ, எனக்கு நிதி தாங்கோ, நானே கூட பண்ணிக்கிறேன் என்று இவனை ஏற்றி விடுகிறார்கள். இவன் வந்து வெகுளி, இவனுக்கு வந்து எந்த நோக்கத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் இவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, கல்யாணம் பண்ணிக்கணும்னா பணம் வேணும் அப்படிங்கிறதும் தெரியும். அதனால இவன் என்ன பண்றான், இது நல்ல வழியாக இருக்கிறதே, வேதாந்த தேசிகர் வந்து அவ்வளவு தூரத்துக்கு மகத்துவம் மிகுந்தவரா, அப்ப அவரை வைத்துக்கொண்டு நாம் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னுட்டு பூரண நம்பிக்கையோடு எதிரிகளுடைய உள்நோக்கம் தெரியாமல் வேதாந்த தேசிகனிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தை சொல்கிறான். வேதாந்த தேசிகருக்கும் தெரியாதா என்ன, இது எதிரிகளுடைய வேலை, அவர்கள் ஏவி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர்கள் தன்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஏவி விட்டிருக்கிறார்கள்ங்கிற அந்த சூது கூட தெரியாத நிலையில் வெகுளியாக அப்பாவியாக இவன் இருக்கிறான். இவனை இப்படியே விட்டால் இவனுக்கு நிச்சயமா கிரகஸ்தாசிரமம் சித்திக்காது. இவனுக்கு ஒரு மனைவி வந்து குழந்தைகள் பெற்று இவன் நல்வாழ்வு வாழணும் அப்படின்னு சொன்னா நிஜமாலுமே இவனுக்கு பொருள் தேவை. இவன் வந்து உண்மையில் ஆதரிக்கப்பட வேண்டியவன். தாய் தந்தை இருந்தால் இவனை இப்படி விட்டிருக்க மாட்டார்கள். அதனால் அந்த தாயும் தந்தையுமான அந்த இடத்தில் நான் இருந்து இவனுக்கு காரியம் செய்யணும். நான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒன்றை வந்து எதையும் யார்கிட்ட இருந்தும் கேட்கக்கூடாது, அது எனக்கு இழுக்கு. ஆனால் பிறருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பெறுவதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றார், மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறார். எப்படி வித்யாரண்யர் வந்து தவம் செய்து வரம் பெறுவதற்காக மகாலட்சுமியை துதி செய்தாரோ அதுபோல இங்கே வேதாந்த தேசிகன் மகாலட்சுமியை ஸ்துதி செய்கிறார். அந்த ஸ்துதிக்கு பெயர் ஸ்ரீ ஸ்துதி. இன்றைக்கும் அந்த ஸ்துதி வறுமையில் இருக்கின்றவர்களுடைய வறுமையை போக்குவதற்கு பயன்படுகிற ஒரு வழிபாட்டு துதியாக இருக்கிறது. இந்த ஸ்ரீ ஸ்துதி ஸ்தோத்திரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை நாம் வாங்கி வந்து தினந்தோறும் பாராயணம் செய்யலாம், தினந்தோறும் அதை சொல்லலாம். என்ன மந்திர பிசகு இல்லாமல் ஸ்பஷ்டமாக உச்சரிக்கணும். அப்போ ஒரு குரு மூலமாக உபதேசிக்க பெற்று, அல்லது எப்படி இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம், வெங்கடேச சுப்பிரபாதம் இதையெல்லாம் ஒலி வடிவத்தில் கேட்டு அந்த சப்த பிசகு இல்லாமல் முதல்ல உணர்ந்து கொண்டு நாம் சொல்லுகிறோமோ அதை போல இந்த ஸ்ரீஸ்துதியை நாம் கேட்டு அதற்கு பிறகு ஸ்தோத்திரம் செய்வது நல்லது. ஏன்னா ஸ்தோத்திரம்ங்கிற பேர்ல கடகடான்னு சத்தம் போடக்கூடாது. அது வந்து பெரிய சப்த பிசகு வந்து எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கிவிடும். இவர் ஸ்ரீஸ்துதி செய்து மகாலட்சுமி வந்து இவர் கேட்ட பொருளை இந்த இளைஞன் நிமித்தம் தருகிறார். இந்த இளைஞனுக்கு நல்ல விதமாக கல்யாணம் ஆகிறது. அதன் மூலமாக வேதாந்த தேசிகன் அப்படிங்கிறவர் சும்மா ஏதோ தன்னைத்தானே ஞானியாக்கி கொண்டு அவர் வந்து அலைகின்றவர் அல்ல. அவர் வந்து உண்மையில் மகாஞானி.
அவர் சகல வேதங்களையும் கரைத்து குடித்தவர். அவர் சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வழிமுறைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான குரு அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு இந்த சம்பவம் மூலமாக தெரிய வருகிறது. இதன் மூலமாக பெரியவர் நமக்கு எதை உணர்த்துறார் அப்படின்னா, மகான்கள் தங்கள் பொருட்டு எதையும் செய்து கொள்வதில்லை. இந்த ஊரின் பொருட்டு, உலகத்தின் பொருட்டு, மற்றவர்களுடைய நலத்தின் பொருட்டு தான் அவர்கள் எல்லா காரியங்களையும் செய்கிறார்கள். அப்படித்தான் வித்யாரண்யர் செய்தார், விஜயநகர சாம்ராஜ்யம் கிடைத்தது. வேதாந்த தேசிகன் செய்தார், நமக்கெல்லாம் ஒரு ஸ்ரீ ஸ்துதி கிடைத்தது அப்படின்னு சொல்லி இவர்கள் இருவரை தொட்ட நம்முடைய மகாபெரியவர் அடுத்து தொட இருப்பது ஸ்ரீதர ஐயர் வாழ் திருவிசைநல்லூர் என்று தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே வாழ்ந்த ஒரு மகானை பற்றி சொல்கிறார். அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.